Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பாட்டியுடைய சைடில் நிறைய பேர் வளருவாங்க, அம்மா தான் அதிகமாக குழந்தைய வளர்த்துவாங்க. இது எல்லாமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்த்துவாங்க இல்லையா? இதை வச்சே ஒரு ரிசர்ச் நடத்தியிருக்காங்க. அதுல பாட்டிக்கிட்டையும் அம்மா கிட்டையும் சேர்ந்து வளர்ற குழந்தையுடைய ஆயுள் ரொம்பவே அதிகமாக இருக்கு, அந்த குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் கிடையாது, வளர்க்குற பாட்டி இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய ஆயுளும் அதிகமாகுதான். இந்த ஒரு ரிசர்ச்சை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே செம ஷாக் ஆயிடுச்சு. என்னன்னா, குழந்தை இருக்கும்போது பாட்டி பார்த்துக்கிறாங்க, அவங்க அந்த குழந்தைகிட்ட ரொம்ப விளையாடுவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு நிறைய இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரேட் ஆக ஆரம்பிக்குது. இதன் காரணமாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப காமாக அவங்களுடைய மைண்டு உருவாகுதான். அதன் காரணமாக அவங்களுடைய ஆயுள் அதிகமாகுது. இதே அவங்களுடைய ஹெல்தி ஃபுட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுனால குழந்தையுடைய ஆயுளும் ஆரோக்கியமும் அதிகமாகிட்டே இருக்கு. ஸோ அதனால எப்படி பார்த்தாலும் பெனிஃபிட் தான். யார் யாரோ உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனவங்களாம் ஸ்மோக் பண்ணாத, உடம்புக்கு ரொம்ப கேடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ நான் சொன்னால் மட்டும் கேட்கவா போறீங்க? இருந்தாலும் ஒரு ஸ்டடியில வந்து தான் நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணுங்க. ஒரே ஒரு cigarette நீங்க பிடிக்கிறதுனால உங்களுடைய ஆயுள்ல இருந்து பதினோரு நிமிஷம் குறையுமா அப்படின்னா பாத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவு நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கோ ஒவ்வொரு சிகரெட்டுக்கும் பதினோரு நிமிஷம் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு சில பேர்லாம் ரெண்டு பேக்கெட் மூணு பேக்கெட்னு அடிக்கிறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரத்தை தீத்துறாங்க. அப்படி பார்த்தோம்னா அவங்களுக்கு ஆயுள்ல இருந்து ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு நாளைக்கு போயிட்டு இருக்குமே. இது எங்க போய் முடிய போதும்? பதினெட்டு வயசுக்கு கீழே கண்டிப்பா ஜிம்முக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வளர்ச்சி பாதிச்சிருமா. பட் இதுல கொஞ்சம் உண்மை இருக்கு, நிறைய பொய் இருக்கு. ஆக்சுவலா ஜிம்முக்கும் நம்மளுடைய ஹைட்டுக்கும் சுத்தமா சம்பந்தமே கிடையாது. அதாவது வெயிட் லிஃப்டிங்க்கும் நம்மளுடைய ஹைட்டுக்கும். இப்போ நம்ம ஜிம்ல போய் ஒர்க் அவுட் பண்றோம்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஹெவி ஒர்க் அவுட்லாம் பண்ணாம நார்மலா கார்டியோ அண்ட் அதே மாதிரி கொஞ்சமா மசில் பில்டிங் பண்ணணும். ஓவரா மசில் பில்டிங் பண்றோம், அதாவது நிறைய வெயிட் தூக்கி வெயிட் லிஃப்டிங்லாம் பண்றோம், டெட் லிஃப்ட்லாம் பண்றோம் அப்படின்னா தான் கண்டிப்பா வளர்ச்சி பாதிக்கிறதுக்கான ஒரு அளவுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் இதுவே நம்ம வந்து நிறைய கார்டியோலாம் பண்ணுறோம், நிறைய வார்ம் அப்ஸ் அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னும் போது அது நம்முடைய ஹைட்டை தான் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்கன்னா எதுக்காக போகிறீங்கன்றத கோலாக செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா போங்க. நிறைய உயிரினங்கள் இப்போ என்டேஞ்சர்டாக இருக்குது, அதாவது அழிஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பட்டியலில் முதல்ல இருக்கிறது, அதாவது ரொம்ப சீக்கிரமாக அழிய போகிறது எதுன்னு பார்த்தா வாகிடா அப்படின்ற ஒரு ஃபிஷ் தான். வாக்யூட்டா அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இந்த வாக்யூட்டா ஃபிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் இது லைட்டாக டால்ஃபின் மாதிரியும் லைட்டாக shark மாதிரி அப்படி கலந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த உலகத்திலேயே வெறும் பத்தே பத்து வாக்கிடா தான் இருக்கு. அந்த அளவில் இதோடைய மோசமான நிலைமையில இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பட் இதை இப்போ உடனே காப்பாற்றல அப்படின்னா சுத்தமாகவே நாம் இதை இழந்துருவோம். நார்த் கலிஃபோர்னியால தான் இந்த வாகிடாவை நம்மளால பார்க்கவே முடியும். அதுவும் ரொம்ப ரேராக தான். ஏன்னா உலகத்திலே பத்து தான் இருக்குன்னா அப்போ மீதியெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஹாலிவுட் படத்துல நம்ம பார்த்த மாதிரி இந்த ஜாஸ் ஷார்க்லாம் இருக்கு இல்லையா, ஒருவேளை ஹியூமனுடைய பிளட், அதாவது நம்ம பிளட்டு கொஞ்சம் சொட்டு கூட கடலில் பட்டாலும் உடனே நம்மளை தேடி வந்துடும் அப்படின்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அதெல்லாம் ரொம்ப பொய் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடலுக்குள்ள ஓரளவுக்கு மட்டும்தான் shark கு ஸ்மெல் பண்ற எபிலிட்டியே இருக்கும். அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி shark ஆல அவ்வளோலாம் ஸ்மெல் பண்ண முடியும்? ஆனால் ரொம்ப பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா அந்த பிளட்டோடைய ஸ்மெல் shark கு தெரியதான் செய்யும். அந்த டைம்ல நீங்க ரொம்ப உஜாரா இருக்கணும். அட்டைப்பூச்சி இருக்குல்ல, அந்த அட்டைப்பூச்சி எல்லாமே ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. ஆனா நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது கெட்ட ரத்தத்தை மட்டும்தான் உரியும், நல்ல ரத்தத்தை ஒன்றும் பண்ணாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிடையாது. ரத்தம்னாலே அந்த அட்டைப்பூச்சி உரியும். அதுலேயும் மெடிசினல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ற அட்டைப்பூச்சிகள் இருக்கு. அட்டைப்பூச்சியில நிறைய வகைகள். அதுல ஒரு சில அட்டைப்பூச்சிகள் மட்டுமே தான் மருத்துவ பர்பஸ்க்காக யூஸ் பண்றாங்க. மீதி நிறைய அட்டைப்பூச்சியெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். அதனால நாம கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். அந்த மெடிசனல் அட்டைப்பூச்சியும் பர்ஃபெக்டாக யாராவது ஆயுர்வேதிக்லாம் படிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து தான் கைடன்ஸ் எடுத்து அவங்களா பண்ணும்போது மட்டும்தான் நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். நாமளெல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.